வணக்கமுங்க, என்ற பேரு சாலினிங்க, மனநல மருத்துவருங்க அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. அந்த டாக்டர் சென்னையில இருக்கிறாங்க, நான் கோயம்புத்தூர்ல இருந்து வெட்டியா யூடியூப்ல பேசுறேன். சும்மா டாக்டர் மாதிரிங்க, சும்மா கேமரா முன்னாடி உட்காந்து இப்படி தொட்டு தொட்டு நடிக்கிறது. இது இருநூத்தி ஐம்பது ரூபா ஸ்டெட்டஸ்கோப் தாங்க. இந்த பாருங்க, தட்டினா கூட காதுல கேட்காது. இது டூப்ளிகேட் தாங்க. ஆனாலும் மனநல மருத்துவர் டாக்டர் ஷாலினி ஏன் இப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல.
எங்களை பொறுத்த
இல்ல இல்ல விஜயால அது நடக்கலன்னு சொல்றீங்களா?
விஜயால அது நடக்கல.
இல்ல, அவரால தான் நடந்தது.
விஜய் போய் எல்லாரும் தள்ளி விட்டு வாங்க உங்க மேலே ஏறி நின்று நான் பிறந்த நாள்.
இல்ல, அவரால இப்ப போலீசார் எச்சரிச்சுட்டே இருக்கிறாங்க.
இந்த கரூர்லிங்க நாப்பத்தோரு பேர் செத்து போனாங்கல்லங்க, அதுக்கப்புறம் விஜய் கூப்பிட்டு டாக்டர் ஏதோ பேசிருப்பாங்க போல தெரியுது. அட நம்மால ஒருத்தர் முன்னாடி உட்காந்து கேள்வி கேட்கிறாரு, விஜய் வருத்தப்பட்ட மாதிரியே தெரியலையே அப்படின்னு. உங்களுக்கு எப்படி தெரியும் டாக்டர்? உங்ககிட்ட சொன்னாரா அவர் வருத்தப்பட்டாருன்னு? இந்த நாப்பத்தோரு பேர் இறந்து போனதும் இவர் கிளம்பி மெட்ராஸ் போட்டார்லங்க. அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டார்லங்க டாக்டர். அந்த வீடியோவை பார்த்தப்ப அவர் வருத்தப்பட்டு பேசுன மாதிரி எங்களுக்கு தெரியலன்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா ஒரு மனநல மருத்துவரா அதை நீங்க எங்க போய் புடிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் சைக்காலஜி படிக்கலான்னு இருக்கிறோம். ஏன்னா ஒரு சாதாரண பார்வைக்கும் சயின்டிஸ்ட் பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குல்லங்க. நாங்க இப்படியே ஞான சூனியமா போயிட்டோம். டாக்டர், இந்த தம்பி தான் இந்த தம்பி ஏதோ பேசுறாரு டாக்டர், அது என்னன்னு கேட்டுக்கிறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம் ஒன்றியம் தெரியுங்களா? நான் வந்து தியாகதுர்கம் ஒன்றிய ஒன்றிய செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் தியாகதுர்கம் ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன். நான் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஜாயின் பண்ணேன்.
இவர் விஜய் கூட பதினஞ்சு வருஷமா இருக்காரு டாக்டர். போஸ்டிங்ல எல்லாம் இருக்காரு தாவேக்கால. மக்கள் இயக்கமா இருக்கும் போதே இவர் வேலைகள் எல்லாம் நிறைய பண்ணியிருக்காராமா. இவரு ரசிகர் டாக்டர், ரசிகர், வெரி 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 வெறித்தனமான ரசிகர். We stand with Vijay, we stand with Vijay, centre stand போட்டே நிப்போண்டா நாங்க விஜய் கூட அப்படின்னு சொல்ல வேண்டிய ஆளு சார் இவங்க. ஆனா டாக்டர் இவங்க அப்படி சொல்லலைங்க டாக்டர். இந்த தொண்டர் தான் விஜய் பேச்சை பத்தி பெருமையா பேச போறாரு, கேட்டலாங்களா?
இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்க தளபதி அவர்கள் நேற்று ஒரு அந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கார். அவர் பேசணுமே பொறுப்பற்ற பேச்சுங்க. உண்மையிலே சொல்றேன், ஒரு பொறுப்பற்ற பேச்சு.
பொறுப்பற்ற பேச்சுங்க, உண்மையிலேயே சொல்றேன், அது ஒரு பொறுப்பற்ற பேச்சு. எப்பா பதினஞ்சு வருஷமா இருக்க, தாவேக்கால இருக்க, எப்படி பொறுப்பற்ற பேச்சு? எங்க டாக்டர் விஜய் பத்தி எல்லாம் ஒண்ணும் பேசலீங்க, நேரா கவர்மெண்ட்டுக்கு எதிராக தான் பேசுறாருங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, சமஸ்ன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பயங்கரமா ஆர்டிகல் எழுதுவாரு. நானும் அவரோட ஆர்டிகல் படிச்சு டாக்டர் பேசுறத கேட்டெல்லாம் தான் பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தேன். எங்க டாக்டர் ஒரு விஷயம் சூப்பரா சொல்லுவாங்களே, ஸ்பைடர்மேன் பேட்மேன், ஆஹ் அது ஆல்பாமேன். பெரியார் தான் ஆல்பாமேன். ஆல்பாமேன்னா பெண்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. அப்படிப்பட்ட ஆல்பாமேன்னா விஜய் எப்ப மாறினாதான் டாக்டர் சொல்றாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னும் புரியல. டாக்டர், விஜய் மேல தப்பு இருக்குன்னு பதினஞ்சு வருஷமா கூட இருந்தா இதை இவரு சொல்றாரு. இது வரைக்கும் உண்மைனா ஒண்ணுதான் அப்படின்னு தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். உண்மையிலேயே பல உண்மைகள் இருக்காமா டாக்டர்? ஒரு மனநல மருத்துவரா அவர்கிட்ட என்ன உண்மையை நீங்க பாத்தீங்கன்னு தெரியல டாக்டர். உண்மையாலுமே அவர் உண்மையை தான் பேசியிருக்கிறாரு, நீங்க உண்மையை நம்புறீங்களா டாக்டர்? அரசாங்கம் எதுக்கு வரி வாங்குறீங்க? What is the duty of the government? அரசாங்கத்துடைய பணி என்ன? ஒரு கட்சி ஒரு மீட்டிங் நடத்துதுன்னா அரசாங்கம் என்ன பண்ணணும்? அங்க கூடி இருக்கிற அந்த கட்சியோட தொண்டர்களுக்கு சேரு, தண்ணி, சாப்பாடு, நிழல் இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கணும். அது போக மேடையை வச்சு லைட்டை வச்சு மைக்கு செட் பண்ணி கொடுக்கணும். Hello hello mic testing, Tamil Nadu government one two three அப்படின்னு. தமிழ்நாடு அரசாங்கம் விஜயினுடைய இந்த மாபெரும் பரப்புரைக்காக அனைத்து பணிகளையும் சிறப்பாக செய்து விஜயிடம் சர்டிபிகேட் வாங்க போகிறது. கவர்மெண்டோட வேலை இதுதான். இதுக்குத்தான் டாக்டர் வரி கட்டுறாங்க, நாங்களும் வரி கட்டுறோம். அப்படியா டாக்டர்? எதுக்காக நம்ம வரி கட்டுறோம்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த கட்சி ஆஹ் மீட்டிங் நடத்தினாலும் அந்த மீட்டிங்க்கு வர மக்களை காப்பாத்த வேண்டியது, ஆஹ் சேஃபா வச்சுக்க வேண்டியது தமிழ்நாடு கவர்மெண்டோட வேலை. டாக்டர் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லல, அது டாக்டர் மட்டும் கிடையாது, ஸ்டாண்ட் வித் விஜய்னு நிக்கிற எல்லாரும் சொல்ற சொல்லாம இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டோட முதல்வரா நம்ம விஜய தேர்ந்தெடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய பொறுப்பு. இந்த பொறுப்பை கரூர் காவல்துறை செய்யல. அவர் எலெக்ஷன்ல போட்டி போடுவாரு, போடாம இருப்பாரு. அவங்க கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்கள்லாம் எலெக்ஷன்ல போட்டி போடலாம், போடாமலும் போகலாம். மக்களே விஜய்க்கு ஓட்டு போட விரும்பல அப்படின்னா கூட, ஏன் விஜயே எலெக்ஷன்ல நிக்கலைனாலும் கூட விஜய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் செலக்ட் பண்ண வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய கடமை, ஒவ்வொரு அதிகாரிகளுடைய பொறுப்பு. இத மட்டும்தான் இந்த ஸ்டாண்ட் வித் விஜய் கோஷிகள் சொல்லலன்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம டாக்டர் அம்மாவும் அதை சொல்லலன்னு நான் நம்புறேன். இப்படி ஒரு மனநல மருத்துவரை நாங்க பார்த்ததே கிடையாதுங்க. இருந்தாலும் நம்ம ஷாலினி மேடத்தை நாங்க பாராட்டுறோம். ஏன்னா நம்ம டாக்டர் ஷாலினி மேடம் ஒரு மனநல மருத்துவர்.
பொண்ணு பொறுப்புணர்ச்சி வேணாமான்னு கேக்குறேன்.
அவர் பொறுப்புணர்ச்சி இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்லையே, வரலையே அவரு.
எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க நீங்க அதை?
எத்தனை மணிக்கு கிளம்புறாரு அவரு?
என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்களா அவரை? நீ நீங்களே அசியூம் பண்ணிக்கிறதா?
சொன்னாரா அவரு?
நீங்க கேட்டீங்களா?
சொன்னாரா அவரு?
விஜய்க்கு கில்ட்டி ஃபீல் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். விஜய்க்கு ஒரு பொறுப்பு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனா அரசாங்கத்தினுடைய பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது கவர்மெண்ட் பொறுப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. நான் டாக்டர் ஷாலினி மேடத்துக்கிட்டையும் ஸ்டாண்ட் வித் விஜய்னு சொல்ற கோஷிக கிட்டையும் கேட்கணும்னு நினைக்கிற ஒரு கேள்வி கேட்டுட்டுங்களா? ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் வச்சுக்கலாங்க. அந்த இடத்துல ரிலாக்ஸா நின்னா நூறு பேர் நிக்கலாம். கொஞ்சம் லைட்டா அட்ஜஸ்ட் பண்ணி நின்னா ஒரு இருநூறு பேர் நிக்கலாம். கொஞ்சம் அப்படியே நெருக்கி அடிச்சு அப்படி இப்படி நின்னா ஒரு முந்நூறு பேர் நிக்கலாம். நல்லா நெருக்கி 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 நின்னோம்னா ஐநூறு பேர் நச்சுன்னு நிக்கலாங்க. அந்த ஐநூறு பேரு கூட இன்னொரு ஐநூறு பேரை சேர்த்து நிறுத்தினா கொஞ்சமா மூச்சு திணறல் வரும். இப்படி திக்கி திறக்கி நிக்கிற அந்த ஆயிரம் பேத்துக்கு இடையில ஒரு பெரிய பஸ்ஸ கொண்டு வந்து நிறுத்துறோம்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு பெரிய இடத்துல ஒரு அஞ்சு பேரு ரிலாக்ஸா நின்னாங்கல்ல, நீங்க அவங்க கூட நிக்கிறீங்க. அதாவது ஸ்டாண்ட் வித் விஜய். ரொம்ப ரிலாக்ஸா தண்ணி பாட்டில் போட்டு விளாண்டு, லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாம் கத்த வச்சு, அது போக மேல நின்னுட்டு டண்டனக்கர டனக்கர டண்டனக்கர டனக்கர டான்ஸ் ஆடிட்டு நிக்கிற. ஏ தம்பி, ஏதோ ஒரு குட்டி பொண்ணு காணாம கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. ஹோ ambulance with our flag, welcome welcome, இப்படி எல்லாம் பேசிட்டு நின்னார்ல ஒருத்தர், அவரு கூட நீங்க நிக்கிறீங்க. அதாவது ஸ்டாண்ட் வித் விஜய். ஆனா அந்த மூச்சு திணறிட்டு நின்னுட்டு இருந்தாங்கல்லங்க கீழே, அதாவது அந்த பஸ் வந்து நின்னுடனையும் ஒரு அலை அப்படியே அந்த பக்கம் போச்சு இல்லைங்க. மூச்சு திணற திணற நின்னவல்ல மூணு பேர் கீழே விழுந்ததையோ அவன் மேல முப்பது பேர் மிதிச்சுட்டு போனாலங்க. அவங்க கூட எல்லாம் நீங்க நிக்காதீங்க. Stand with Vijay. கீழே தான் விழுந்துட்டான்ல, அவன் தான் இறந்துட்டான்ல, அவன் கூட நாங்க எப்படி நிக்க முடியும் அப்படின்னு மனநல மருத்துவருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த தம்பிக்கு தெரியல. விஜய் கூடயே பதினஞ்சு வருஷமா இருந்த தம்பி not stand with விஜய்னு வெளியே வந்துட்டாரு. ஆனா ஆல்பா மேன பத்தி எல்லாம் அவ்வளவு அழகா நமக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்த டாக்டர் ஷாலினி விஜய் வருத்தப்பட்டாருங்க, விஜய் ரொம்ப வருத்தப்பட்டாருங்க அப்படின்னு விஜய்க்கு சப்போர்ட்டா அவங்க பேசுறாங்கன்னால நான் சொல்லல, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. விஜய்க்கு பொறுப்பு இருக்கான்னு கேட்ட கேள்விக்கு விஜயோட பொறுப்பு பத்தி எல்லாம் நான் பேச மாட்டேன், கவர்மெண்டோட பொறுப்பு பத்தி தான் நான் பேசணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஏன்னா நான் கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டுறேன், விஜயோட மீட்டிங்க்கு தண்ணி கொடுக்க வேண்டியது, ஷெல்டர் கொடுக்க வேண்டியது உன் வேலை. கரூர் காவல்துறை அறுபதாயிரம் பேத்த கூட்டிட்டு வந்து அவங்கள ஒழுக்கமா நிறுத்தாம விட்டுட்டு ஒரு பெரிய பஸ்ல, அதுவும் சென்டர்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்து வந்த விஜய் மேல க பொறுப்பு போட்டா அவர் என்ன பண்ணுவாரு? இன்ஃபேக்ட் விஜய்க்கு இத பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாதுங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ஆனா விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாதுங்கிறத நாங்க சொல்றோம். இத நாங்க சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சே டாக்டர், அதுதான் வருத்தமா இருக்கு. ஆல்பா மேன் பெரியார் என்னைக்குமே பாதிக்கப்பட்டவங்களுக்காக தான் பேசியிருக்காரு. அவரு சொன்ன பாதிப்பு பெரிய நாடுகள்ல ஆரம்பிச்சு கடைசியில இருக்கிற ஒரு பொண்ணு கிட்ட வந்து நிறுத்துவாரு. எங்க இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்கன்னு இருப்பாங்க. ஆனா பாருங்க, பெரியார எங்களுக்கு சொல்லி கொடுத்த டாக்டர் ஷாலினி நாப்பத்தோரு பேரு செத்து போனதுக்கு இவரு காரணமா காரணமே இல்லைன்னு சொல்றாங்க.
நியாயமான பிரஸ்.
இல்ல டாக்டர், ஒரு சின்ன Response வேணாமா அவருக்கு?
இல்லை sir, no response is also response.
responsibility இல்லையா அவருக்கு?
அவரு ஒன்னும் தெரியாத பச்சை குழந்தை, நேத்து தான் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு பஸ் ஏறி வந்திருக்குது, அரசாங்கத்துக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குல்ல அப்படின்னு சமசுல இருந்து ஷாலினி வரைக்கும் ஏன் சொன்னாங்கன்னு எனக்கு இப்ப வரையும் புரியல. நான் ஒரு இருநூறு ரூபா ஊப்பிங்க, அத நான் ஒத்துக்கிறேன். பணம் கொடுத்தாலும் பேசுவேன், கொடுக்கலனாலும் பேசுவேன். ஆனா எப்பவுமே உண்மையை பேசிக்கிட்டு இருக்கிற டாக்டர் ஷாலினியும் சமசும் எதுக்காக இப்படி பேசுனாங்கன்னு இன்னும் தெரியல. அவங்க ஏன் இப்படி பேசுனாங்கன்னு தெரியல. ஆனா நாம பேசுவோம், பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.